Hello viewers, welcome to Kallidaikurichi Cinema. இந்த வீடியோவில் நடிகை ஸ்ரீதேவியின் தங்கையை பற்றி தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நடிகை ஸ்ரீதேவியின் தங்கையை பார்த்துருக்கீங்களா? அவங்களோட மகளை பார்த்துருப்பீங்க, அவங்களுடைய ஹஸ்பண்டை பார்த்துருப்பீங்க. நடிகை ஸ்ரீதேவியின் தங்கையுடைய படம் வந்து வைரல் ஆகிட்டு வருதுங்க. ஓகே, நடிகை ஸ்ரீதேவி வந்து பார்த்திங்கன்னா ஒரு காலகட்டத்தில் கொடி கட்டி பறந்துட்டு இருந்தாங்க. ஹிந்தி உலகில் நடிக்க ஆரம்பித்தாங்க. இந்திய அளவில் ப்ராப்ளம் ஆனாங்க. இவங்க ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நாலாம் தேதி துபாயில் ஒரு ஹோட்டலில் இறந்து கிடந்தாங்கங்க. இது இந்திய சினிமா துறைக்கு கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இவருடைய கணவர் வந்து போனி கபூர். போனி கபூர் வந்து தமிழில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு படங்கள் தயாரிச்சிருக்கிறாங்க. நேர்கொண்ட பார்வை, வலிமை, இந்த ரெண்டு படமே அஜித்துக்காக தயாரிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நடிகை ஸ்ரீதேவி இறந்து பல வருடங்கள் ஆனாலும் இன்று வரை பேசப்பட்டு வராங்கங்க. நடிகை ஸ்ரீதேவியின் முதல் மகள் வந்து ஜான்வி கபூர். இவங்க வந்து அம்மா போலவே பல படங்களில் கதாநாயகியாக நடித்து வலம் வந்துட்டு இருக்கிறாங்க. மார்ச் ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் பிறந்த இவங்க இருபத்தேழு வயசு ஆகுதுங்க. இவங்க ஹிந்தி படங்களில் நடித்தாலும் தற்போது தமிழ், தெலுங்கில் வந்து நிறைய படங்கள் நடிச்சிட்டு வராங்க. ஓகே, நம்ம இப்போ வீடியோக்குள்ளே வந்துடுவோம். நடிகை ஸ்ரீதேவியின் கணவன் அப்புறம் அவளுடைய மகள்களை வந்து நம்ம பார்த்துருப்போம். இப்போ அவங்க தங்கை வந்து நிறைய ஃபோட்டோகள் வந்து நிறைய ஷேர் பண்ணிட்டு வராங்க. நடிகை ஸ்ரீதேவியின் தங்கை ஸ்ரீலதாவை பார்த்துருக்கீங்களா? அவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய பழைய காலத்தில் படம், ஸ்ரீதேவியுடைய பழைய காலத்தில் எடுத்துக்கொண்ட புகைப்படம் வந்து இப்போ வந்து வைரல் ஆகிட்டு வருதுங்க. தன்னுடைய தங்கையுடன் ஸ்ரீலதா, அதாவது தன்னுடைய தங்கை ஸ்ரீலதாவுடன் எடுத்த அழகான புகைப்படங்கள் வந்து இப்போது நிறைய போஸ்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ இது வந்து நிறைய வைரல் ஆகிட்டு வருது. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சினிமா பற்றிய தகவல் தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.